எவ்வளவுதான் திறமைகள் இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத யோசிக்கணும், புத்தியை யூஸ் பண்ணணும். அந்த இடத்துல கிளவராக யூஸ் பண்ணி யோசிப்பாப்புல ஓமர்சாய். ஆப்கானிஸ்தான் செஞ்ச ஒரு ட்ரிக், ஆப்கானிஸ்தான் பவுலர் செஞ்ச ஒரு ட்ரிக்கும் எடுத்த விக்கெட்டும் போட்டியை ஆப்கானிஸ்தான் பக்கம் மாற்றி.
He picks it up and the chance.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி. பேட்டிங் பண்ணுற டீமுக்கு வந்து 27 பந்துக்கு 39 ரன்கள் தேவை. 6 விக்கெட்டுகள் மட்டும் இழந்திருக்காங்க. கிரீஸில் நிற்கிறது வந்து ஒரு பேட்ஸ்மேன் செஞ்சுரி அடிச்சு நிற்கிறாப்புல, ஒரு ஆல்ரவுண்டர் நிற்கிறாங்க. இதை அடிக்க முடியுமா முடியாதா? சின்ன குழந்தைகிட்ட கேட்டால் கூட சொல்லணும், ஈஸியாக வந்து பேட்டிங் டீம் அடித்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு. இது ஒரு விஷயம். கடைசியாக 13 பாலுக்கு 17 ரன் அடிக்கணும். 7 விக்கெட் இழந்திருக்காங்க. கைவசம் 3 விக்கெட் இருக்குது. இப்போயும் பேட்டிங் டீம் ஜெயிக்க முடியுமா முடியாதா? இப்போ அதே சின்ன குழந்தைகிட்ட கேட்டால் கூட சொல்லும், ஈஸியாக பேட்டிங் டீம் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆனால் இந்த ரெண்டு இடத்துலையுமே நம்ம நினச்சது, சின்ன குழந்தை கூட நினச்சது நடக்கலை அப்படிங்கிறது தான் இந்த போட்டியோட சிறப்பம்சம்னு சொல்லி சொல்லலாம். சரி, வீடியோக்குள்ளே போவோம். நேற்று ஆப்கானிஸ்தானுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே லாகூரில் நடந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் வந்து பரபரப்பாக போய் 8 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இதுவரைக்கும் சாம்பியன்ஸ் டிராஃபி நடந்த போட்டிகள்லேயே ரொம்ப சூப்பரான போட்டி அப்படின்னா, ரசிகர்களுக்கு ஒரு விருந்தளிக்கக்கூடிய போட்டி அப்படின்னா இந்த இங்கிலாந்து ஆப்கானிஸ்தான் மேட்சை சொல்லலாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஆப்கானிஸ்தான் 38 ரன்களுக்கே 3 விக்கெட்டை இழந்துடுறாங்க. அதுக்கு பிறகு இப்ராஹிம் ஜத்ரன் ஒரு ஆட்டம் ஆடுவான் பாருங்க மனுஷன். பெரிய பெரிய பிளேயர்லாம் ஆடக்கூடிய ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினா மனுஷன். ரோஹித் சர்மா, விராட் கோலி இந்த மாதிரியான பெரிய பிளேயர்லாம் ஆடக்கூடிய ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினா 177 ரன்கள் அடிப்பாங்க மனுஷன். 177 ரன்கள் அடித்து ஆப்கானிஸ்தான் 325 அப்படிங்கிற ஒரு இமாலய ஸ்கோரை அடிக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருந்துச்சு. இதை தொடர்ந்து 326 ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதோட இங்கிலாந்து இறங்குனாங்க. இங்கிலாந்து வந்து 133 ரன்னுக்கு 4 விக்கெட்டை இழந்துடுறாங்க. இப்போ இந்த இடத்துல மேட்ச் வந்து ஆப்கானிஸ்தான் பக்கம் திரும்பிடுது. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் சொல்லவே முடியலைங்க. அதுவும் கடைசியில் ஒரு டீம் ஜெயிச்சிரும் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே ரிசல்ட் மாதிரி இன்னொரு டீம் ஜெயிச்சிருக்கு. இதுதான் வந்து cricket டோடைய ஒரு சிறப்பம்சமே இதுதான். என்ன சொன்னாங்க, இந்த T20 போட்டிகள்லாம் வந்து வந்த பிறகு இந்த ஒரு நாள் போட்டிகள்லாம் அவ்வளோ சுவாரஸ்யம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நேற்றைய போட்டியை பார்த்துருந்தவன் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லவே மாட்டான். அந்த அளவுக்கு நெயில் பைட்டிங், நெகத்தை கடிச்சுக்கிட்டு பார்க்குற மாதிரியான ஒரு மேட்ச். ஆப்கானிஸ்தான் ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய விருந்தாவே இருந்திருக்கும். 133க்கு 4 போயிருது. அதோட வந்து இங்கிலாந்தை வந்து ஆப்கானிஸ்தான் பொட்டலம் போட்டுருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் பட்லரும் ஜோ ரூட்டும் ஒரு செமையான பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. அங்கேருந்து 90 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அடிக்கிறாங்க. 133க்கு 4ன்னு இருந்தது 216க்கு 4 அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ மேட்ச் வந்து அப்படியே இங்கிலாந்து பக்கம் மாறிடுச்சு. 2 set well settled batsman Joe Root, Buttler உள்ளே நிற்கிறாங்க.
இப்போ தான் இங்கே ஒரு ட்விஸ்ட் நடக்குது. என்ன அப்படின்னா, ஓமர்சாய் வந்து ஒரு ஸ்லோ லென்த்து, அதாவது short ball, slow short ball ஒன்று போட்டு பட்லர் தூக்குவான் மனுஷன். அதுக்கு அடுத்த ரெண்டாவது ஓவர்லேயே லிவிங்ஸ்டன் அவுட் ஆயிடுவாப்புல. 216க்கு 4ன்றது 233க்கு 6 ஆயிரும். உடனே மேட்ச் வந்து அப்படியே ஆப்கானிஸ்தான் பக்கம் திரும்பும். சரி, ஆப்கானிஸ்தான் வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில் ஓவர்டன் அப்படிங்கிற ஆல்ரவுண்டர் இறங்கினாங்க. ஓவர்டனும் ஜோ ரூட்டும் அங்கே இருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 ரன் பார்ட்னர்ஷிப்புங்க. ஏங்க 233லேருந்து 287க்கு 6 விக்கெட் அப்படிங்கிற இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. யார்? ஜோ ரூட் இது கடையில் செஞ்சுரி போட்டுருவாப்புல. ஓவர்டன் வந்து 32 ரன் அடிச்சுட்டு நல்லா ஒரு நல்ல ஒரு டியூனிங்கில் நிற்பாப்புல. 287 ரன்னுக்கு 6 விக்கெட் இழந்திருப்பாங்க. தேவைப்படும் ரன்கள் 39, 27 பந்துக்கு 39 ரன்கள் தேவை. வெல் செட்டில்டு பேட்ஸ்மேன் 2 பேரும் உள்ளே நிற்காங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி சின்ன குழந்தைய கேட்டால் கூட இங்கிலாந்து ஈஸியாக வின் பண்ணிடும், ஆல்மோஸ்ட் வந்து ஆப்கானிஸ்தான் சோழி முடிஞ்சது அப்படின்னு இருந்த நிலையில் 287 ரன் இருக்கும்போது அங்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்குது. ஓமர்சாய் வந்து ஒரு ஸ்லோ ஷார்ட் லென்த் பாலை போட்டு ஜோ ரூட்டை தூக்குறாப்புல, கீப்பர் கேட்சில் அவுட் ஆகி போகிறாப்புல. 120 ரன்களில் ஜோ ரூட் அவுட் ஆகி போகிறாப்புல. இப்போ 7வது விக்கெட் போயிருச்சு. சரி, அவ்வளோதான் சொல்லிட்டு இனிமேல் டெய்லண்டர்கள் தான் மேட்ச் வந்து ஆப்கானிஸ்தான் பக்கம் அப்படியே மாறுது. ஆனால் அதுக்கு பிறகு இறங்கின ஆர்ச்சரும் ஓவர்டனும் செம்மையாக ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு 287லேருந்து 309க்கு 7 விக்கெட்டுங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு கொண்டு வந்துடுறாங்க. கடைசியில் அவங்களுக்கு தேவை 13 பாலுக்கு 17 ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம். 7 விக்கெட்டு தான் இழந்திருக்காங்க. கைவசம் இன்னும் 3 விக்கெட் இருக்குது. உள்ளே வந்து நம்ம ஆள் வந்து ஓவர்டன் நிற்கிறாப்புல, ஆர்ச்சர் நிற்கிறாப்புல, ரெண்டு பேருமே சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் ஆப்கானிஸ்தான் செஞ்ச ஒரு ட்ரிக்கு, ஆப்கானிஸ்தான் பவுலர் செஞ்ச ஒரு ட்ரிக்கும் எடுத்த விக்கெட்டும் போட்டியை ஆப்கானிஸ்தான் பக்கம் மாற்றிருச்சு அப்படின்னு என்னைய கேட்டால் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளவுதான் திறமைகள் இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத யோசிக்கணும், புத்தியை யூஸ் பண்ணணும். அந்த இடத்துல கிளவராக யூஸ் பண்ணி யோசிப்பாப்புல ஓமர்சாய். என்ன அப்படின்னா, இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்க, என்ன அப்படின்னா அந்த 17 ரன்கள் தேவை 13 பந்துக்கு அப்படிங்கிற கண்டிஷனில் ஓமர்சாய் ஒரு 2 நிமிஷம் பிரேக் எடுப்பாப்புலங்க. அதுவும் பர்பஸாக தான் எடுப்பான். அது ஏதோ ஒரு ரீசன் என்னன்னு தெரியல, ஒரு 2 நிமிஷம் பிரேக் எடுத்து அப்படி கன்சல்ட் பண்ணுவாங்க. பண்ணிட்டு வந்து ஃபஸ்ட்டு பால்லையே ஓவர் டன்னை வந்து ஒரு ஸ்லோ பாலை போட்டு கேட்சில் தூக்குவாங்க மனுஷன். என்னை கேட்டால் அந்த 2 நிமிஷம் பிரேக்கு தான். ஒரு பேட்ஸ்மேன் நல்ல ஃப்ளோவில் இருக்கும்போது, ஒருத்தன் நல்லா வேகமாக போய்கிட்டு இருக்கும்போது இடையில வந்து ஒரு வேகத்தடை வந்தால் என்ன ஆகும்? அது ஸ்லோவாகும். ஒன்று வந்து வேகத்தை குறைக்காம போனோம்னா தூக்கி அடிச்சு எங்கிட்டாவது போய் விழுவான். இல்லை வந்து வண்டியை ஸ்லோ பண்ணி மெதுவாக போகணும், ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கணும். அந்த 2 நிமிஷம் பிரேக்குனால ஃப்ளோ வந்து தடைப்பட்டு ஓவர்டன் வந்து அவுட் ஆகி போகிறாப்புல ஸ்லோ பால்ல. என்னை கேட்டால் அந்த 2 நிமிஷம் பிரேக் தான் ஆப்கானிஸ்தான் வெற்றிக்கே காரணம். அதை ஓமர்சாய் வந்து யோசித்து ஓவர்டன் விக்கெட்டை எடுத்தது தான் ஒட்டுமொத்த போட்டியிலேயே போட்டியை ஜெயிக்கிறதுக்கு காரணமான மொமெண்ட் அந்த ஓவர்டன் விக்கெட்டும் அந்த 2 நிமிஷம் பிரேக்கும் தாங்க. ஓவர்டன் அவுட் ஆன உடனே அப்பவும் மேட்ச் முடியல. ஏன்னா ஆர்ச்சர் நின்று டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. 8 பாலுக்கு 14 ரன் அடிச்சு 3 பவுண்டரி அடிச்சு நிற்கிறாப்புல. ஒரு 6 ஒரு 4 2 ஷாட்டு கொடுத்தா கூட இங்கிலாந்து ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. கரெக்டாக வந்து 48.5வது பாலில் ஆர்ச்சர் வந்து 6 அடிக்கணும்னு ஆசைப்பட்டு அவுட் ஆகி போகிறாப்புல. கடைசி ஓவருக்கு 13 ரன் அடிக்கணும். 5 ரன்களை மட்டும் அடித்து ஆதில் ரஷீத் வந்து கடைசி ஓவரில் அவுட் ஆகிறாப்புல. 8 ரன்கள் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் வெற்றியை பெறாங்க. ஆப்கானிஸ்தான் வந்து சமீப காலமாக ரொம்ப சூப்பரான ஒரு cricket டை ஆடிட்டு வர்றாங்க. காலங்காலமாக விளாட்றான் பாகிஸ்தான். அவன்லாம் என்ன விளாட்றாங்க, டீமை வந்து கலைச்சிட்டு போங்கடான்னு சொல்கிற அளவுக்கு தான் பாகிஸ்தானுடைய ஆட்டம்லாம் இருக்குது. ஆனால் சமீபத்தில் வந்து ஆப்கானிஸ்தான் ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப சூப்பராக ஆடுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். போன 2023 வேர்ல்டு கப்பில் கூட இங்கிலாந்தை ஓட ஓட அடிச்சிருப்பான், அவ்வளோ பெரிய பவரான டீமை. இப்போ இங்கிலாந்தை அடிச்சிருக்கான். ஆப்கானிஸ்தான் உள்ளே வந்தாலே ஏதாவது ஒரு ஷாக்கிங் நடக்குது. இங்கிலாந்தை அடித்து விரட்டி விட்டாங்க. பாயிண்ட் டேபிளில் ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் 3-3 பாயிண்ட் எடுத்து முதல் 2 இடத்துல இருக்கிறாங்க. மூணாவது இடத்துல ஆப்கானிஸ்தான் இதில் ஜெயிச்சது மூலம் 2 புள்ளி எடுத்து மூணாவது இடத்துல இருக்கிறாப்புல. நாளை ஆஸ்திரேலியா கூட அவங்களுக்கு வந்து போட்டி இருக்குது. ஆஸ்திரேலியா கூட வின் பண்ணுனா அவங்க செமிஃபைனலுக்கு தகுதி பெறலாம். என்னை கேட்டால் ஆப்கானிஸ்தான் இருக்கிற ஃபார்முக்கு, ஆப்கானிஸ்தான் ஆடுற தரமான cricket டுக்கு ஆஸ்திரேலியாவே அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமான cricket டை ஆடுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.